தயாளன் மண்டி உங்களை வரவேற்கிறது. இன்றைய பதிவில் மாப்பிள்ளை சம்பா அரிசியின் வரலாற்று சிறப்பையும் மருத்துவ பயன்களையும் பற்றி காண்போம். மாப்பிள்ளை சம்பா அரிசி பண்டைய தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகையாகும். இதற்கு பின்புலமாக ஒரு வித்தியாசமான கதையும் உண்டு. தன்னை மணக்கப் போகும் மாப்பிள்ளைக்கு, அதாவது மணமகன் நல்ல ஆரோக்கியமும் சக்தி பெறவும் இந்த அரிசி அளிக்கப்பட்டதால் இதற்கு பெயர் மாப்பிள்ளை சம்பா என பெயர் பெற்றது. இது சான்றோர்களால் பாராட்டப்பட்டு நீண்ட ஆயுள், சக்தி மற்றும் ஆரோக்கியம் தரும் அரிசியாக மதிக்கப்பட்டது. மாப்பிள்ளை சம்பா ஒரு ரொம்ப கடினமான அரிசி வகையாகும். அதனால் இது பல சூழ்நிலைகளில் வளரும் திறன் கொண்டது. இதன் சத்துக்கள் மற்றும் மருத்துவ பயன்களால் இவ்வரிசி தற்போது மீண்டும் பரவலாக பயிரிடப்படுகிறது. மருத்துவ ரீதியாக மாப்பிள்ளை சம்பா அரிசி உடல் சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் நார்ச்சத்து நிறைந்ததால் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது குறைந்த குளுக்கோஸ் அளவை கொண்டதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பாதுகாப்பானது. மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்டுகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. இதனால் இவ்வரிசி உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நன்கு செயல்படும் ஆரோக்கியமான வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிறது. மொத்தத்தில் மாப்பிள்ளை சம்பா அரிசி பாரம்பரிய சுவைகளையும் மருத்துவ நன்மைகளையும் வழங்கும் ஒரு அரிய அரிசி வகையாகும். இதனை உணவில் சேர்த்து நம் உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். தயாளன் மண்டி நன்றி தெரிவிக்கிறது.